அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி அல்லது நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய சபாநாயகர் யார் என்ற கேள்வி கடந்த திங்கட்கிழமை முதலே அனைவரது மனதிலும் கொடிக்கொண்டிருக்கின்றது. விசேடமாக இந்திய மக்களவை அல்லது பாராளுமன்றத்தை பொறுத்தமட்டிலே சபாநாயகர் இன்றைய தினத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். யார் இன்று புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர்? இவருக்கு எதிராக போட்டியிட்டவர் யார்? இது தொடர்பான தகவல்களை தற்போது பார்த்து விடலாம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். கடந்த திங்கட்கிழமை இந்தியாவின் 18வது மக்களவை கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இருந்தது. இது தொடர்பான தகவல்களை நாம் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இந்த கூட்டத்தொடரானது அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை நீடிக்க இருக்கின்ற நிலையிலே நேற்றும் நேற்று முன்தினமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்று சபாநாயகருக்கான தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்திய மக்களவையை பொறுத்தமட்டிலே மிகவும் முக்கிய பொறுப்பாக சபாநாயகர் பொறுப்பு கருதப்படுகின்றது. பிரதமர் சபையிலே அமர்ந்திருந்தாலும் இந்திய அரசியலமைப்பின் பிரகாரம் சபாநாயகருக்கே அதிகமான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோரது கட்சிகளின் ஆதரவுடனேயே இம்முறை ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருந்தது. இந்த நிலையில் தேர்தல் பெறுபேறுகள் அறிவிக்கப்பட்ட சில நாட்களிலே தெலுங்கு தேசம் கட்சிக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்பட உள்ளதாக ஆங்காங்கே இந்திய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடுக்கும் இடையில் கடந்த சில நாட்களாக முக்கிய சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது தெலுங்கு தேசம் கட்சிக்கு சபாநாயகர் பதவி வேண்டாம் என்ற முடிவு சந்திரபாபு நாயுடுவின் தரப்பில் அல்லது தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பில் எடுக்கப்பட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. விசேடமாக பதவியை விட மக்கள் நலன் முக்கியம் என்பதால் இந்த தீர்மானத்தை எடுத்ததாக சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. நிதியின்றி ஆந்திர மாநிலம் சிரமப்படுகின்ற நிலையில் தமக்கு நிதியை போதிய அளவு தருமாறு அமித்ஷாவிடம் சந்திரபாபு நாயுடு கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இவ்வாறான பின்புலத்திலே கடந்த திங்கட்கிழமை இந்திய மக்களவைக்கான இடைக்கால சபாநாயகராக பரத் ருஹரி மஹதாப் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு முன்னதாக அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்திருந்தனர். மக்களவை துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதால் மீண்டும் சர்ச்சை நிலை உருவாகி இருந்தது. மக்களவை துணை சபாநாயகர் பதவி தமக்கு வேண்டும் என காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்திருந்த நிலையிலே இது தொடர்பான பல்வேறு கூட்டங்களிலும் இந்திய மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோடு பல்வேறுபட்ட கூட்டங்களிலும் இவர்கள் பங்கேற்றிருந்தனர். விசேடமாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் TR Balu உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலிலே பங்கு பெற்றிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எவ்வாறாயினும் இந்த பேச்சுவார்த்தை தீர்மானமின்றி நிறைவடைந்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. விசேடமாக ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஓம் பிர்லா ஏற்கனவே சபாநாயகராக செயற்பட்டவர். அவர்தான் இம்முறையும் சபாநாயகர் பதவிக்காக போட்டியிட்டிருந்தார். ஓம் பிர்லாவை பொறுத்தமட்டிலே இவர் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர். இதற்கு முன்னதாக 3 தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருக்கின்றார். ஓம் பிர்லாவுக்கு எதிராக அல்லது சபாநாயகர் பதவிக்கு கேரளாவைச் சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் இந்தியா கூட்டணியின் சார்பில் அல்லது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்தார். இவர் இதற்கு முன்னர் 8 தடவைகள் மக்களவை உறுப்பினராக அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருக்கின்றார். கேரள மாநிலத்தை பொறுத்தவரையில் அதிக தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டவர் என்ற பெருமையும் கொடிக்குன்னில் சுரேஷுக்கு இருக்கின்றது. இவ்வாறான பரபரப்பான சூழலில் இன்று காலை 11 மணிக்கு இந்திய மக்களவையின் புதிய சபாநாயகரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. சபாநாயகர் பதவியை பெறுவதாயின் மொத்தமாக 543 வாக்குகளில் பாதிக்கு பாதியான வாக்குகளை பெற வேண்டியது இந்திய மக்களவையை பொறுத்தமட்டிலே கட்டாயமானதாக காணப்படுகின்றது. அதற்கமைய ஆளும் பாரதிய ஜனதா கட்சியிடம் 293 வாக்குகளும் இந்தியா கூட்டணியிடம் அல்லது காங்கிரஸ் கட்சியிடம் 233 வாக்குகளும் இன்றைய தினத்திலே இருக்கின்றமை விசேட அம்சமாகும். அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஓம் பிர்லாவின் பெயரை சபாநாயகர் பதவிக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி முன்மொழிந்திருந்தார். இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவரது பெயரை வழிமொழிந்திருந்தார். சிவசேனை கட்சியின் அரவிந்த் கிருஷ்ணா கொடிக்குன்னில் சுரேஷின் பெயரை சபாநாயகர் பதவிக்காக முன்மொழிந்திருந்தார். தமிழகத்தின் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினரான கனிமொழி கருணாநிதியும் தெலுங்கு தேசம் கட்சியின் ராம்மோகன் நாயுடுவும் கொடிக்குன்னில் சுரேஷின் பெயரை சபாநாயகர் பதவிக்காக வழிமொழிந்திருந்தனர். இவ்வாறாக விறுவிறுப்பாக நடைபெற்ற சபாநாயகருக்கான வாக்குப்பதிவில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் ஓம் பிர்லா சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்தியாவின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் சகலவிதமான வெற்றிகளுக்கும் எப்போதும் துணை நிற்பதாக ஓம் பிர்லா இதன்போது தெரிவித்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.